கேலக்ஸி வாசகர் வட்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கேலக்சியோட இன்றைய கதைப்போமா நிகழ்வுல அழகிய பெரியவன் அவர் எழுதின வனம்மாள் அப்படின்ற கதையை பற்றி தான் பேசலான் இருக்கேன். இந்த கதையுமே ஒரு சூழலியல் கதை தான். நம்ம சூழலியலை பற்றி என்னதான் நம்ம கட்டுரைகளாகவும் எப்படி படித்தாலுமே அதை ஒரு கதை வடிவிலையும் ஒரு ஆர்ட் ஃபார்மில் நம்ம சொல்லும் போது வந்து அது இன்னும் நமக்கு நம்ம மனசில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிறது வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல ரிஜிஸ்டர் ஆகும். அதுக்காக வந்து ஒரு அழகிய பெரியவனோட இந்த கதை வந்து நான் சொல்லலாம்னு சொல்லி இன்னைக்கு நம்ம கதைப்போமா நிகழ்வுல பேசலாம்னு சொல்லி எடுத்திருக்கேன். இந்த வனம்மாள் கதையில வந்து சாலம்மாள் அப்படின்றது தான் வந்து இந்த கதையோட நாயகி. அவங்க வந்து அவங்க கணவனால் வந்து கைவிடப்பட்டவங்க. அவங்க கணவன் வந்து அவங்களுக்கு குழந்தை இல்லாதனால அவங்கள வந்து ஊரை விட்டு துரத்திடுவார். அவங்களுடைய அவர் கணவனோட எடுக்க முடியாதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட பிறந்த ஊருக்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்கே திரும்பி வந்துடுவாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான். அவங்க அண்ணனுமே ஊர்ல வந்து அவங்க ஊர் வந்து வானம் பார்த்த பூமி அப்படிங்கிறதுனால நிலங்களெல்லாம் வித்துட்டு அவங்க அண்ணனோட பையன் மட்டும் ஒரு பையன் மட்டும் இருப்பாப்புல, மூத்த பையன் மட்டும் அந்த ஊர்ல இருப்பாரு, தம்பிதுரைன்ட்டு. அவங்க அண்ணன் மற்ற எல்லாருமே வந்து வெளியூருக்கு போயிடுவாங்க. இவங்களுக்குன்னு கொஞ்சோன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த அவங்க அப்பா விட்டுட்டு போன அந்த ஒரு வீடும் கொஞ்சோன்னு இடமும் இருக்கும். அதை வந்து அவங்க பிழைப்புக்காக வந்து அவங்க வாழ்வாதாரமாக வச்சு அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்பப்போ போய் இந்த தம்பிதுரையை பார்ப்பாங்க. அவருக்கு வந்து 3 பிள்ளைங்க இருக்கும். அதில் ரெண்டாவது பிள்ளை சிகப்பின்றவங்க வந்து இவங்களுக்கு கொஞ்சம் பிரியமான பிள்ளை. ஒவ்வொரு தடவையும் அந்த விடுமுறைக்கு வந்து இந்த சாலம்மாள் அவங்க வீட்டுக்கு தான் அந்த குழந்தை வரும். இவங்களும் அந்த ஒரு மாதம் நல்லா கவனிச்சு அந்த குழந்தைய வந்து கொண்டு போய் அவங்க விட்டுட்டு வருவாங்க. இந்த மாதிரி அவங்க வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். அந்த அவங்களுக்கு இருக்கிற அந்த நிலத்தை வந்து பக்கத்துல ரெங்கம்மாள்னு சொல்லிட்டு வேற ஒரு பக்கத்து இடத்துல இருக்கிறவங்க, அவங்களுக்கு ரொம்ப நாளா வந்து அவங்க வந்து ஒரு அதர் கேஸ்ட். அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளா இவங்க தனியா இருக்கிறதுனாலையும் இந்த இடத்த எப்படியாவது அவங்ககிட்ட இருந்து அபகரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா இந்த இடத்து மேலையும் அவங்க மேலையும் ஒரு கண்ணாவே தான் இருப்பாங்க அவங்க. அவங்க வந்து எப்படின்னா அந்த சாலம்மாள் வந்து அதுலேயே வந்து மரங்கள் நட்டு கொஞ்சம் செடிகள்லாம் வச்சு அதை வச்சு ஒரு பொழப்பு நடத்துறவங்க. அவங்களுக்கு அந்த மரத்துல கிடைக்கிற காய்கறி அதெல்லாம் கொண்டு போய் விற்று அங்க இருக்கிற அந்த பூவெல்லாம் வந்து அங்க இருக்கிற பெண்களுக்கெல்லாம் கொடுத்து அவங்க சாலம்மாளோட தோட்டத்து காய்கறிகள் சாப்பிட்டாலே அதுக்கு ஒரு ருசி தனியா அதிகம்தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த ஊர்ல வந்து அவங்க ஒரு நல்லா அந்த அளவுக்கு அந்த நம்ம வந்து இயற்கையோட எவ்வளோ எவ்வளோ ஒன்றி இருக்கோமோ இயற்கையும் நம்மளோட ஒன்றி இருக்கும், நமக்கு நல்லா தருன்ற மாதிரி அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு அந்த இயற்கை வந்து நல்லா தான் தந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். அப்பதான் வந்து அங்க இயேசுக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கிறிஸ்டியானிட்டி பரப்புறவங்க, அவங்க வந்து என்னன்னா அவங்க சார்பா வந்து ஒரு மரக்கன்றுகள் தரதா சொல்லியிருப்பாங்க. சொன்ன உடனே இவங்களும் போய் அந்த மரக்கன்றுகளை வந்து வாங்கிட்டு வரலான்னு போயிருப்பாங்க. இவங்களுக்கு ஒரே மாதிரியான மாமரக்கன்றா கொடுத்துருப்பாங்க. மாமரம் வைக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கும். அவங்களும் கொடுத்தோடனே வாங்கிட்டு வந்துருவாங்க. ஆனால் ஒரே மாதிரியாவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, ஒரே வெரைட்டியாவே இருக்கேன்னு சொல்லிட்டு இவங்களும் போய் கொஞ்சம் வேற வேற அதுலேயே இருக்கக்கூடிய வெரைட்டி மாம்பழம்லாம் வந்து மரக்கன்றெல்லாம் வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமா அதை அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்றதுக்கு எப்பயுமே ஒரு தாவரமோ மனுஷனோ எங்க வேற ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வரும்போது அது அந்த சூழ்நிலைக்கு பொருந்தி வாழ்றதுன்றது கொஞ்சம் நாள் எடுக்கும். அந்த மாதிரி இந்த மரங்களும் வந்து அந்த கன்றுகளும் வந்து அந்த மண்ணோட செட் ஆகிறதுக்கு வந்து ஒரு டைம் எடுக்கும். அது வந்து அந்த அந்த பசப்பு பிடிச்சு அந்த மண்ணோட அது செட் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு ஒரு நிம்மதியான ஒரு பெருமூச்சே அவங்களுக்கு வரும். அந்த மாதிரி இவங்க அந்த மரங்கள் வந்து துளிர்க்க ஆரம்பிக்கும், வளர ஆரம்பிக்கும், எல்லாமே இருக்கும். என்ன ஆகும்னா இந்த கதை எப்படி தொடங்குவாருன்னா, அவங்க வந்து அவங்களோட இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்கும். அங்க வந்து கொஞ்சம் வத்தி போன கிணறு தான். அந்த கிணத்துக்கு தண்ணி எடுக்க போவாங்க. மூச்சு இறக்க இறக்கி அவங்க வந்து ஒரு முதுமையான ஒரு பெண்மணி. அவங்க வந்து ரொம்ப பைய போய் அந்த தண்ணியை எடுத்துட்டு வரும்போது வந்து ரொம்ப அந்த வெயில்ல வந்து சுணங்கி போய் ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த பழசெல்லாம் வந்து நினைவுக்கு வரும். பழசெல்லாம்னா இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம், அதுதான் நினைவுக்கு வரும். அவங்க அந்த மரக்கன்றை வாங்கி நட்டிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அந்த பக்கத்து வீட்டு அம்மா அந்த ரங்கமணி என்ன பண்ணியிருப்பாங்க, வரும்போது வந்து அந்த இதுல இருக்கக்கூடிய அந்த இலையெல்லாம் கொஞ்சம் பறிச்சு அதை கசக்கி கொஞ்சம் மோந்து பார்ப்பாங்க. கொஞ்சம் அந்த மரங்கள்லாம் கொஞ்சம் அந்த கிளைகளை ஒடிக்கிற இந்த மாதிரி வேலை பார்ப்பாங்க. அதை அந்த அம்மா பார்த்துருவாங்க. பார்த்துட்டு திட்டிடுவாங்க. திட்டின உடனே இவங்களுக்கு வந்து அதை பொறுக்க முடியாது. ஏன்னா வந்து இவங்க வேற ஜாதி, இவங்க வேற ஜாதி, அதுவும் தனியா இருக்கிற ஒரு பெண்ணு அப்படின்னும் போது இவங்க வந்து நம்மளை வந்து பேசுறதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மச்சனங்க கிட்ட எல்லாம் சொல்லி கொஞ்சம் இந்த மாதிரி இந்த அம்மா பேசிடுச்சு நம்மளை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நைட்டோ நைட்டா என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த மாமர கன்றுகளை வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா வெட்டி போட்டிருப்பாங்க. இந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப மனசே கேட்காது. இந்த அம்மா அதாவது அது வந்து பிள்ளைகள் மாதிரி பார்த்துட்டு இருக்கிற இடத்துல வந்து அந்த மரக்கன்றெல்லாம் வெட்டிட்டாங்க அப்படின்னு உடனே ரொம்ப ஆதங்கத்துல என்ன பண்ணிடுவாங்கன்னா போய் அந்த அம்மாவை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு போயிடுவாங்க. ஊர்ல போய் ஊர் பெரியவங்ககிட்டலாம் சொல்லி இது ஒரு பஞ்சாயத்துல நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் பேசும் போதுமே அவங்கள என்ன சொல்லிடுவாங்கன்னா, ஏம்மா இது ஒரு இதாம்மா மறந்தானம்மா, அதுக்கு என்னம்மா போய் இவ்வளவு பிரச்சனை பண்ற அப்படின்னும் போது, இல்ல இது வந்து எனக்கு ரொம்ப முக்கியமானது, இது வந்து என் பிள்ளைங்க மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணவும், சரி சொல்ற எல்லாம் ஓகே, ஆனா அந்த அம்மா ரங்கமணி தான் வந்து செஞ்சாங்க, அவங்க மச்சனைங்க தான் செஞ்சாங்கன்றதுக்கு என்னம்மா ஆதாரம் அப்படின்னு, அங்க நீங்க வந்து பாருங்க, அந்த அம்மா நல்லா அவங்க வந்து கொஞ்சம் திடகாத்திரமான ஆள், அவங்க ஊண்டி போன அந்த கால் அச்சே இருக்கும் பாருங்க, என்னோட என் பக்கத்துல அவங்க தான் இருக்காங்க, சுத்தி முத்தி கொஞ்சம் நிலங்கள் இல்லை அப்படின்னும் போது இவங்க தான் அதை பண்ணியிருக்கிறாங்க, முத நாளே நான் பார்த்து சொன்னதெல்லாம் அப்படின்னா அப்படியெல்லாம் நீ ஒரு யூகத்துக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுமான்னு சொல்லி அங்கே கைவிட்டுருவாங்க. ஆனாலும் இந்த அம்மாவுக்கு வந்து அது மனசு கேட்காது. மற்றவங்களுக்கெல்லாம் என்னன்னா, இந்த அம்மா என்ன ஒரு பைத்தியமா, ஒரு செடியை இந்த மாதிரி இது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்க, வேணா வேற வாங்கி நட்டுட்டு போக போகுது, எதுக்கு இந்த அம்மா? அந்த அம்மாவுக்கு வந்து அது அப்படி இல்லை. அது வந்து அவங்கள பொறுத்தவரையும் அதை அவங்க ஒரு குழந்தை மாதிரி பாக்குறாங்க. அவங்களுக்கு அதுதான் ஒரு வாழ்வாதாரமா பாக்குறாங்க. அவங்க ஒரு தனிமையில இருக்கும் போது ஏதாவது ஒரு பிடிப்பு தேவைப்படும். அவங்களுக்கு அந்த இயற்கையின் மேல ஒரு பிடிப்பா இருக்கு. அதனால வந்து அவங்க அதை விடுறதா இல்லை. நேரா அந்த இயேசுக்காரவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. போயிட்டு அவரை வந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க, இந்த மாதிரி ஐயா நீங்க தான் கொடுத்தீங்க, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு உடனே, சரிம்மா இப்ப என்ன பண்ணலான்ற அப்படின்னும் போது, இல்லைங்கய்யா இதுக்கு எனக்கு வந்து சரி வேற மரக்கன்று கொடுத்துருவோம் அப்படின்னுவாரு. மரக்கன்று கொடுங்க, அதெல்லாம் பண்ணுங்க, ஆனா நடந்ததுக்கு வந்து எனக்கு ஒரு நீதியை நீங்க தான் வாங்கி கொடுக்கணும், நான் உங்களை தான் நம்பி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, நீ நேரா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பயும் இவங்க விடுறதா இல்லை, அவரும் சொல்லிட்டாருன்னோட ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டாருன்ன உடனே நேரா போய் காவல் நிலையத்துல போவாங்க. அங்க அவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, ஏம்மா ஏதோ ஒன்று அடிச்சிட்டாங்கன்னா கம்ப்ளைண்ட் நான் எடுத்துக்கலாம். இது அதுவும் எப்போ சொல்லுவாங்கன்னா, ஒரு அரை நாள் பூரா அந்த அம்மா வந்து அங்கேயே வெளியிலேயே உட்காந்துருவாங்க. எந்திரிச்சு போறதா இல்லை. அவங்க வந்து தொடர்ச்சி அங்கேயே உட்காந்துருக்காங்கன்னு உடனே வேற வழி இல்லை அப்படின்றப்போ வந்து இந்த மாதிரி உடனே அடிச்சிட்டாங்கன்னா நாங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கலாம், அடிச்சுட்டு உடச்சிட்டாங்கன்னு சொன்னேன்னா எடுத்துக்கலாம், மற்றபடி இதை நாங்கள் எடுக்க முடியாது மாட்டோம் சரின்னு சொல்லி அந்த கடைசி அந்த கம்ப்ளைண்ட் அவங்க கொடுத்துருவாங்க. கொடுத்த உடனே வழக்கம் நீதிமன்றத்துக்கு போயிருது. அப்போ இந்த அம்மா வந்து தொடர்ச்சியா இப்பயாவது நமக்கு நீதி கிடைச்சிரும், நம்மளோட கடைசி முயற்சி, காவல் நிலையம் போயிட்டா அவங்களும் வந்து நீதிமன்றத்துக்கு போயிருச்சுன்னா நமக்கு நீதி கிடைச்சிரும்ட்டு இந்த அம்மா நம்புவாங்க. அது கிடைக்குதோ கிடைக்கலையோ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். அவங்களும் தொடர்ச்சியா போவாங்க. ஒவ்வொரு வாய்தா வாய்தாவா போய்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நடந்துரும் நாளைக்கு நடந்துரும்னு அந்த அம்மா விடாம அவங்களோட முயற்சியை அவங்க விடவே மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் நைட்டு வெல்றது, அழுகிறது, அடுத்து அந்த மரங்களுக்கு வந்து வெள்ளை துணியில செம்மண்ணை சுத்தி அதுகளுக்கு அந்த கட்டு போட்டு எப்படியாவது அதை ஒன்னா சேர்த்துடலாம் அந்த முறிஞ்ச கிளையெல்லாம் சொல்லிட்டு அவங்களால என்னென்ன முடியுமோ செய்வாங்க. ஒரு பக்கம் டெய்லி அந்த மனக்குமுறல் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க வந்து அதை ஒரு சட்டையே செய்யாம வந்து பக்கத்துல அவங்களோட அன்றாட வேலையை அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த ரங்கமுனியை பார்க்கும்போது அவங்க மச்சனங்களை பார்க்கும்போதும் இவங்களுக்கு ஒரே ஆதங்கமா இருக்கும். தொடர்ச்சியா போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு நாள் வந்து அந்த இயேசுக்காரனுமே என்ன சொல்லிடுவாருன்னா, ஏமா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ட, அங்க போய் பார்த்துக்கோ, இனி இங்க ஏன்ட்ட வராத அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாரு. இவரும் இப்படி சொன்னோடனே ரொம்ப மனசு உடஞ்சு போய் சரி நம்ம அண்ணன் மகனை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்க்கறதுக்கு தம்பிதுரையை பார்க்கறதுக்காக போவாங்க. போன உடனே அவர் எப்படின்னா ஒவ்வொருத்தருக்கு ஊரை விட்டு போறதுக்கு ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும். அந்த மாதிரி அவங்களும் பக்கத்து ஊர்ல போய் பிழைப்புக்காக போய் இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரியான இந்த சாலம்மாள் மாதிரியான ஆட்கள் தான் வந்து அந்த ஊர்லயே இருந்து அந்த ஊர்ல எப்படி டெவலப் பண்ணி அந்த ஊருக்காக இருக்கணுன்ற மாதிரியான ஒரு ஆளு. அவங்க போகும்போது தான் வந்து அதுல ஒரு பிளாஷ்பேக் மாதிரி வரும். என்னன்னா, அந்த ஊர்ல டெவலப்மெண்ட்டுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய ஆலமரம் அதையும் அப்புறம் இன்னொரு ஒரு மரத்தையும் வந்து வெட்டிட்டு அந்த இடத்துல வந்து அப்பெல்லாம் கிராமங்கள்ல வந்து தொலைக்காட்சி பெட்டிக்குன்னு ஒரு இடம் பஞ்சாயத்துல வந்து விட்டுருப்பாங்க, எல்லாரும் வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான ஒரு இடமும் இன்னொன்று ஒரு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி ஏதோ ஒன்று கட்டுறதுக்கு வந்து அனுமதி வந்திருக்கு. அதுக்காக அந்த மரத்தை எடுக்கணும்னும் போது இந்த அம்மாவுக்கு வந்து டக்குன்னு அதை ஏத்துக்கிறதுக்கு மனசே இருக்காது. எல்லாரும் சரி அதை வெட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி ஊரே சேர்ந்து அதை வெட்டுறதுக்காக போகும்போது இந்த அம்மா வேகமா போய் அங்கே வந்து தலையெல்லாம் விரிச்சு போட்டு ஒரு சாமி வந்த மாதிரி அவங்களே வந்து ஒரு போலியா ஒரு நாடகத்தை அனுப்பிச்சு, நான் வந்து இந்த மரமும் இந்த மரம் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி, நாங்கள் வந்து ரெண்டு தெய்வம், எங்களை வந்து நீ இந்த ஊரை விட்டு அகட்ட பாக்குறியா, இதை நீ நகட்டினேன்னா நாங்கள் வந்து இந்த ஊரையே நாசம் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் என்னன்னா ஒன்றும் விளங்கலை. சரி திடீர்னு வந்து உண்மையா இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும். அதனால என்ன பண்ணிடுறாங்க, சரின்ட்டு அந்த மரத்தை வெட்டாம போயிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த அம்மா எப்படினாலும் எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்குமே போகக்கூடிய ஒரு ஆள், அதை காப்பாத்துறதுக்காக இந்த அம்மா வந்து போகக்கூடிய ஆள். அப்படின்னும் போது இவங்களுக்கு வந்து தம்பிதுரையை போய் பார்க்குறாங்க. தம்பிதுரை என்ன சொல்றாரு, நீங்க வந்து அரசாங்க வழக்கறிஞரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. சரி நம்ம அண்ணன் சொல்றான், சரி அதை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போவாங்க. போனோடனே அவரும் வந்து அதை எடுத்து நான் பண்றேம்மா, நான் நடத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு நம்பிக்கை கொடுப்பாரு. இப்படியே அந்த அம்மா வந்து ரொட்டீனா அந்த அம்மாவோட போய்கிட்டே இருக்கும். இவங்களும் அன்றாடம் வந்து அங்கே பறிக்கிற காய்கறிகள் எடுத்துக்கொண்டு வியாபாரம் பார்ப்பாங்க. இவங்களுக்கு ஒவ்வொரு தடவை அந்த மரத்தை பார்க்கும் போதெல்லாம் ஆதங்கமாகவே இருந்துகிட்டே இருக்கும். இயேசுக்காரர் வந்து அவரு மரக்கன்றுகள் வந்து வேற தர்றேன்னு சொல்லியிருப்பாரு. ஒரு கட்டத்தில் அவருமே என்ன சொல்லிடுவாருன்னா, உன்னோட பெரிய இம்சையா இருக்கு, நீ வந்து இதை விட்டுரு அப்படின்றவாரு. அப்புறம் அந்த அரசாங்க வழக்கறிஞர் என்ன பண்ணுவாருன்னா, கொஞ்ச நாளைக்கு இந்த அம்மாவுக்கு அவரும் ஒரு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே வருவார். ஒரேடியா அந்த அம்மா வந்து திரும்ப திரும்ப வந்து டார்ச்சர் பண்ணதுல அவர் என்ன பண்ணிடுவாரு, நீ வந்து தொடர்ச்சியா இன்னமும் என்னை வந்து இப்படியே டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தேன்னா உன் கேஸை வந்து நானே வேணும்னே தோக்கடிச்சிருவேம்மா, நீ என்ன அதென்ன தேக்கு மரமா, நீ என்ன ஒரு சாதாரண ஒரு மாமரத்துக்கு போய் இவ்வளோ பேசுற அப்படின்னு. அந்த அம்மாவை பொறுத்தவரையும் அது என்ன மரம்ன்றதெல்லாம் இல்லை, அது மரம், அந்த அம்மாவுக்கு அது ஒரு உயிர், அது வந்து இதாக கூடாதுன்னு அந்த அம்மா நினைப்பாங்க. அப்ப இப்படியே போயிட்டே இருக்கும். ஒரு நாள் வந்து கடைசி அந்த இதுக்கான தீர்ப்பும் வர்ற நாள் வந்துடும். தீர்ப்பு வர்ற நாள்ல என்ன ஆகும்னா, இந்த அம்மா வந்து அங்கேயும் போய் ஒரு மரத்தடியில ஒரு மாமர நிழல்ல உட்காந்துருப்பாங்க. இவங்களுக்கு அங்க பார்த்தா அவங்க அந்த ரங்கமணி அவங்களோட மச்சான் அவங்கெல்லாம் வந்து எல்லாம் சிரிச்சு சந்தோஷமா இருப்பாங்க. அந்த உங்களை பார்த்து ஒரு ஏளனமா இருப்பாங்க. உட்காந்துருக்கிறவங்களுக்கு வந்து எப்படியாவது இதுக்கு ஒரு நீதி கிடைச்சிராதா அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருக்கும் போது அந்த தவாலி வந்து இவங்க பேரை சொல்லி சாலாமால்னு கூப்பிடும் போது ஏதோ உங்களுக்கு வானத்துல இருந்தே ஏதோ ஒரு இது கிடைச்சிட்ட மாதிரியும் நீதி கிடைக்க போறதுன்னு அவங்க ரொம்ப சந்தோஷத்துல போவாங்க. போனா வந்து அவர் என்ன சொல்லிடுவாருன்னா, நீதிபதி வந்து இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, இவங்க தான் வெட்டினாங்களே, எதுக்கு ஆதாரமும் இல்லை, அதனால அந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவாங்க. இந்த அம்மாவுக்கு மனசே ஆறாது. நேரா வருவாங்க வீட்டுக்கு. அன்னைக்கு நைட்டு பூரா வயிற்றுலையும் மாறலையும் அடிச்சுட்டு அழுது புலம்பிட்டு கடைசி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல வந்து ஒரு 5 உண்டியல் புதைச்சி வச்சிருப்பாங்க. அதில் ஒரு சிலது நிறைஞ்சிருக்கும், நிறையாம இன்னும் கொஞ்சம் நிறைய வேண்டியது இருக்கும். 5 உண்டியல் எடுப்பாங்க. மொத்தமாக இருக்கிற காசை பூரா வந்து ஒரு துணியில போட்டு முடிஞ்சு, அவர் எப்படி சொல்லியிருப்பாருன்னா, அந்த முடிஞ்ச அந்த காசெல்லாம் சேர்த்தா அவங்களோட உடம்பே வந்து அப்படி அவ்வளோ ஒரு வாட்ட சட்டமான உடம்பே வந்து குனிகிற அளவுக்கு அந்த அம்மா அந்த சேர்த்து வச்ச எல்லா காசையும் எடுத்துக்கிட்டு நேராக மறுநாள் காலையில டவுனுக்கு போவாங்க. மரக்கன்றுகளுக்கு ஆர்டர் கொடுத்துருவாங்க. நேராக அங்கேருந்து ஆர்டர் கொடுத்துட்டு வந்து இறங்குனதோட அதை மரங்கள்லாம் இது பண்ணுறதுக்கான குழிகள்லாம் தோண்டி வச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து என்னன்னா, அது தோண்டிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு தான் தோணும். வட்ட வட்டம் அவங்க அண்ணன் பையனோட பொண்ணு சிகப்பி வரும். வந்தால் அந்த பொண்ணுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறதுக்காக தான் அவங்க அதெல்லாம் சேமிச்சு வச்சிருப்பாங்க. இந்த தடவை பிள்ளைக்கு எதுவுமே வாங்கி கொடுக்காம போயிடுவோமே, பிள்ளை வந்தா ஏமாந்து போயிருமே அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும்போது என்னன்னா, அந்த அம்மா அந்த மரத்து கூட தான் பேசிட்டு இருப்பாங்க எப்பயுமே. அதே மாதிரியே பேசிட்டு இருப்பாங்க. சரி, நீங்க எல்லாம் இருக்கீங்கல்ல, நான் போயிட்டாலும் என்னைக்குனாலும் நீங்க வந்து என் பிள்ளைகளை பாத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு ஒரே நம்பிக்கை அந்த மரங்கள் தான், அந்த இயற்கை மேலதான் ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லும் போது அந்த மரங்கள் வந்து அங்க இருக்கிற காத்துக்கு இன்னும் குலுங்கி வந்து அந்த அம்மாவுக்கு பதில் சொல்ற மாதிரி அப்படியே குலுங்கி அந்த காத்து வீசும் போது அந்த அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஏதோ ஒரு இடத்துல அந்த அம்மா வந்து அந்த இயற்கையை வந்து ஒரு பிடிச்சு அதை அதிலே கொண்டு போயிட்டு இருக்கு. எல்லாருமே அந்த ஊரை விட்டு போயிட்டாலும், இந்த அம்மாவும் கல்யாணம் அப்படி இப்படின்ட்டு வெளியூர் போயிட்டாலுமே, ஆனா திரும்ப பிழைப்பு அந்த பிழைக்கிறதுக்கு வழி இல்லாம போது அவங்க அந்த ஊருக்கு வந்தாலுமே அவங்க அந்த மண்ணு அந்த அந்த இடத்த வந்து அவங்க மாதிரி ஆட்கள் தான் இன்னமுமே அந்த உயிர் போட வந்து வச்சிருக்கிறாங்க. நம்ம ஒரு சில காரணத்துக்காக நம்ம வெளியூர் போறோம், அங்க தங்குறோம், எல்லாமே வேலையெல்லாம் பண்ணிட்டா கூட நம்ம திரும்ப நம்ம ஊருக்கு வரணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான். ஒரு சிலர் இந்த ஊரை விட்டு போனா போதும் அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்க. இந்த மாதிரி வந்திருந்தாலுமே அந்த மாதிரி இருப்பாங்க. இதுல வந்து இந்த சூழலியல் சார்ந்து இந்த கதை நகர்ந்தாலுமே இதுல வந்து கேரக்டரே வந்து அவர் ஒரு குடும்பத்தோட இருக்கிற ஒரு பெண்மணி இப்படி இருக்கிற மாதிரியும் காமிச்சிருக்கலாம். இதுல நிறைய விஷயம் பேசியிருப்பாரு. இங்க வந்து ஒரு ஜாதி ஆதிக்கத்துல ஒருத்தவங்க வந்து ஒருத்தர் நிலத்தை வந்து ஈஸியா அபகரிச்சிடலாம் அப்படின்னு கணக்கு போடுற ஒருத்தவங்களையும் காமிச்சிருப்பாரு. அதே நேரத்துல வந்து அந்த ஒரு தனித்து விடப்பட்ட பெண்மணி, இப்போ வந்து அந்த நபருக்கும் குறை இருந்திருக்கலாம், இவங்களுக்கும் குறை இருந்திருக்கலாம், யாருக்கு வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனா வந்து அந்த அன்னையில இருந்து அது அன்னைக்கு மட்டும்தான் இருந்துச்சு, அதோட வடிவங்கள் தான் மாறி இருக்கே தவிர இன்னைக்குமே வந்து யார் பக்கம் குறை இருக்குன்றதெல்லாம் வந்து யாரு பாக்குறது கிடையாது. அந்த பெண்ணை தான் வந்து ஒரு குறை சொல்லிடுவாங்க. அப்படி அந்த பெண்ணை வந்து நீக்கி அங்கிருந்து அனுப்பிச்சு விட்டுறாங்க. அப்ப அந்த அப்படி வர்ற அந்த பெண்ணுக்குமே வந்து இங்கே பாத்தீங்கன்னா அந்த தம்பிதுரைன்றவர் நல்லவர் தான். அவங்க போறாங்க, அவங்க பிள்ளைகளை கூட்டு வராங்க, அவங்க பிள்ளைகளை பூரா அவங்க தான் வளர்த்து விடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா அவர் வந்து இந்த ஊருக்கு வந்து இவங்க எல்லாம் பார்த்துட்டு போக மாட்டார். இவங்க தான் வந்து ஒவ்வொரு தடவையுமே அங்க போய் பாக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான ஆட்கள் வந்து எப்படின்னா அந்த தனித்து விடப்பட்டவங்க வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு நம்பிக்கை வேணும். ஒரு சிலர் வந்து கடவுள் அந்த மாதிரி போயிடுவாங்க. அது போய் அவங்களுக்கு அது அவங்களுக்கு மட்டுமே ஒரு பயனுள்ளதா இருக்கும். ஆனா இவங்க வந்து அடுத்த தலைமுறைக்கும் இந்த இயற்கை மேலையும் அந்த ஒரு அதை வச்சு ஒரு வாழ்வாதாரம் ஈட்டினாலும் நாளை தலைமுறைக்குமே அது பயனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இவங்கள மாதிரி ஆட்கள் வந்து எல்லா ஊர்லயுமே எல்லா நேரங்களையும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து அவங்க பிள்ளை இது வந்து இது ஒரு உயிர், இது நமக்கானதுன்னு இல்லாம அவங்க எல்லாருக்காகவுமே ஒரு பேசக்கூடியவங்களாலும் எல்லா ஊர்லயுமே இந்த மாதிரி ஆட்கள் வந்து இருந்துகிட்டு தான் இருக்காங்க. இந்த கதையோட பேர் வந்து வனம்மாள்னு வச்சிருப்பாங்க. அந்த கேரக்டர் வந்து சாலம்மாள். ஆனா அது ஏன் வனம்மாள்னு வச்சிருப்பாருன்னா, அவர் அந்த அந்த கொடுத்த இடத்துக்குள்ள அந்த அம்மா வந்து எல்லாத்தையுமே அந்த அம்மா பார்க்கணும் தான் நினைக்குது. அந்த ஊர்ல எந்த மரம் வெட்டினாலுமே அந்த அம்மா அதை ஒரு உயிராக தான் நேசிக்கிறாங்க. அதனால வந்து அந்த வனம்மாள்ன்ற டைட்டில் வந்து இந்த சாலம்மாளுக்கு பொருத்தமா இருக்கிற மாதிரி இருக்கும். அதான் இதுல வந்து அவர் நிறைய அரசியல் பேசியிருப்பாங்க. இந்த சூழலியலோட சேர்த்து இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வைக்கிறது மூலியமா அவங்க பேசியிருப்பாங்க. அதே மாதிரி நீதிமன்றம் எல்லா நேரத்துலையுமே நீதியை வழங்கிருமானா அதுவும் இங்க ஒரு கேள்விக்குறியா தான் இருந்திருக்கும். எந்த நேரத்துல நம்ம என்ன வேணாலும் பாத்துக்கலான்ற மாதிரியான ஒரு அசட்டு சிரிப்பு தான் அந்த ரங்கமணி கேரக்டர் மூலியமா காமிச்சிருப்பாங்க. நீ எங்க வேணாலும் போ, என்னைய ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் தான் ரங்கமணியா இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரே கதைக்குள்ள இணைச்சு கொண்டு வந்திருப்பாரு அழகிய பெரியவன் அவர்கள். நன்றி.